மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடன் சந்திப்பு. தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் மற்றும் வருவாய்த்துறை சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பாக இணைப்பு சங்கமாக திகழும் தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்க மாநில தலைவர் திரு வே. மகேந்திரகுமார் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்கத்தின் கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் நாட்காட்டியை வழங்கி 9 வாழ்வாதார அறிக்கைகளை வழங்கிய முதலமைச்சருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிலுவை கோரிக்கைகளான நில அளவைத்துறையில் ஒரு குறு வட்டத்திற்குள் ஒரு குறுவட்ட அளவர், நில அளவைத்துறையில் கருணை அடிப்படையில் பணி நியமனம் நில அளவர் மற்றும் வரைவாளர் பணியிடங்கள் கல்வி தகுதியை தளர்த்தி அரசாணை வழங்க வேண்டும் என்றும் ஆய்வாளர், துணை ஆய்வாளர் ஆகியோருக்கு வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு ஈடாக கொடுக்க வேண்டிய ஊதிய முரண்பாட்டை தளர்த்தி முறையான ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விரைவில் அரசாணை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டு கோரிக்கைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. நிகழ்வின் போது மாநில துணைத் தலைவர் திரு கணேஷ்குமார், மாநில பொதுச் செயலாளர் திரு ஆ பிரபு, மாநில பொருளாளர் திரு கார்த்திகேயன், மாநில துணை பொதுச் செயலாளர் திரு பூங்குன்றன், நீலகிரி மாவட்ட பொறுப்பாளர் திரு திருமலை, தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு ராஜேந்திரன், சங்க காப்பாளர் திரு ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதுமட்டுமில்லாமல் பொது கோரிக்கைகளை, குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றித் தர வேண்டும் என்ற கோரிக்கையை அனைத்து சங்கங்கள் சார்பாகவும் தெரிவிக்கப்பட்டது.